ஏயா உன் பொண்டாட்டிங்கன்னா இப்ப தகராறு இல்லாம இருக்காங்களா?
இப்போ அதே கதைதாங்க.
யோ, நீ ரெண்டு பேருக்கும் ஒரே வேலையை கொடுத்தா இப்படிதான் தகராறு. வேலையை ஆளாளுக்கு பிரிச்சு கொடுத்துரு, சரியா இருக்கும் பாரு.
இதே யோசனை முன்னாடி எனக்கும் வந்து ஒரு நாள் பாருங்க. அடியே வள்ளி, கால் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடுறே.
அமுக்கி விடுறேன் மாமா.
உன் கை பட்டாலே போதும், ஆ வலி பஞ்சா பறக்குதே.
ம், ஏயா அவ அமுக்கினாதான் உனக்கு இனிக்குமா? ஏ என்ன கூப்பிட்டா நான் அமுக்க மாட்டேனா?
அட யார் அமுக்குன்னா என்னடி, மொத்தத்துல கால் வலி நல்லானா போதும்.
ம்.
அது ஆண்டவர் ரெண்டு காலை கொடுத்திருக்கான்ல, இந்த கால் சும்மா தானே இருக்குது, இதை அமுத்த நீ. ஐயோ
ஏண்டி என்னோட கால் அடிச்ச?
கரப்பாம்பூச்சி வந்துச்சுக்கா.
காலை விடுங்கடி.
நீ சும்மா இரு மச்சான். என் கால் அடிச்சா நான் அவளை சும்மா விட்டுவேனா? இருடி உன்னை பாக்குறேன்.
ஐயோ
நீ கம்முனு மச்சான், இன்னைக்கு நான் உண்டு எல்லாரும் பண்ணிடுறேன்.
அதுக்கப்புறம் புத்தூர் வைத்தியர்கிட்ட போய் ஆறு மாசம் எண்ணெய் வச்சு கட்டினதுக்கு அப்புறம் தான் காலே சரியாச்சு.
யோ, உனக்கு சாவே உன் பொண்டாட்டிங்களாலதான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாயா, காலுன்னு தொட்டு புத்தூருக்கு போனேன், இதே தலையை கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் நினைச்சுப்பார்.
தலைவலி என்ன, இனிமே பாம்பு கடிச்சா கூட பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டேன்.
சுப்பிரமணி.
Yes sir.
தாஜ்மஹால கட்டினது யார்?
ஏண்டா, தாஜ்மஹால யாரு கட்டினதுன்னு தானே கேட்டேன். நீ என்னவோ தாஜ்மஹால திருடின மாதிரி அழுவுறிய.
சத்தியமா நானும் எங்க அப்பாவை கட்டல சார்.
இத சொல்லி தொலைக்க வேண்டியதானே, இதுக்கு ஏன் அழுவுற? உங்களை எல்லாம் கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியதா இருக்கு. உட்கார்றா.
Head master sir,
வாசினப்பையா பாத்துட்டு போய.
உங்களை தான் பார்க்க வந்தேன். எதுக்கு வந்தேன்?
சரியா போச்சு. நீ யோசனை பண்ணிக்கிட்டு நான் பாடத்தை நடத்துறேன்.
கொஞ்சம் காதை கொடுங்களேன்.
என் காது எடுத்து கொடுக்கற மாதிரி இல்ல, நீ தான் சொல்லணும்.
அந்த புது ஆபீசருக்கும் உங்க பொண்ணுக்கும் கசமுசா.
ஆ, விவரமா தான் சொல்ல ஐயா.
அவங்க கொஞ்சுறதும் கொலாவுறதும் லைலா மஜ்னு கெட்டாங்க போங்க.
நீ நேர்ல பாத்தியா?
இந்த கண்ணால பார்த்தேன், எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆ <laughs> ஆ ஆ
அதனால சீக்கிரமா அவங்களுக்கு கல்யாணத்தை முடிங்க.
ஒரு மாணவனுக்கு டிசிப்ளின் தான் முக்கியம். நீ டைமோட ஸ்கூலுக்கு வந்தா தான் படிச்சு பாஸ் பண்ண முடியும்.
சாரி சார், லேட் ஆயிடுச்சு. இனிமே கரெக்டா வந்துடுறேன்.
Very good, go.
சரி.
ஹெட்மாஸ்டர் ஐயா, உங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கு, மறந்துட்டேன், வாங்கிக்கங்க.
ஆ, என்னைக்கு தாயா நீ ஞாபகமா கொண்டாந்து கொடுத்த? ஒரு நாளைக்கு நீ ட்ரெஸ் எல்லாம் மறந்துட்டு நிர்வாணமா வரப்போற. ஆ போ. ஆ ஊங்காத. கல்யாணி, கல்யாணி, ஏன் கத்துறனா?
ஏன் கத்துறீங்க?
நான் மோசம் போயிட்டேன்டி.
நான் மோசம் போய் இருபது வருஷம் ஆகுது.
நீயா?
ஆமா, என்னைக்கு நீங்க என் கழுத்துல தாலி கட்டினீங்களோ அன்னைக்கே நான் மோசம் போயிட்டேன்.
எப்படி விளையாடாதடி. நம்ம பொண்ணுக்கு யார மாப்பிள்ளைன்னு முடிவு பண்ணமோ அவன் உண்மையான ஆபீசர் இல்லையா? லெட்டர் வந்திருக்கு.
என்னது, இருபது வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு தடவை மோசம் போயிட்டேனா? எங்க
இப்ப நம்ம பொண்ணு எங்க?
அந்த பயலுக்கு தான் பாட்டு கத்து கொடுக்க போயிருக்கா. நீங்க என்ன பண்றீங்க, உடனே போய் அவளை கையை பிடிச்சு தர தரன்னு எடுத்துட்டு வாங்க.
நான் வரேன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
பாட்டு பாடினா பயிரெல்லாம் தானே வளரும்னு சொல்லுவாங்க, மாடுலாம் தானே பால் கறக்குன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் அதை நம்ப மாட்டேங்க.
இப்ப மட்டும் எப்படி நம்புறீங்க?
நம்ம லவ் வளருதுங்களே, நம்பிதானே ஆகணும்.
அப்போ நீங்க என் பாட்டை தான் லவ் பண்றீங்க, என்ன லவ் பண்ணல.
அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லைங்க. வேணும்னா உங்க வீட்டுல இருக்கிற கண்ணாடியில உங்க முகத்தை பாருங்க, அது சரின்னு உங்களுக்கே புரியும்.
உங்களை போங்க.
ஐதா, பாட்டு கத்து கொடுக்க வந்தியா, பாக்ஸிங் கத்துக்க வந்தியா?
பாட்டு அவங்க தாங்க கத்துக் கொடுக்குறாங்க, பாக்ஸிங் தான் நான்.
பாக்ஸிங் நீங்க கத்து கொடுக்குறீங்களா? உங்க உடம்புக்கு ஒத்துக்காத. பாட முடிஞ்சு போச்சுல, வா.
ஏங்க மங்களம் பாடலங்க.
விட்டா பாடிடுவீங்க தானே, கூட்டு போறேன் வா. கல்யாணி, இந்தா உன் மகன், நீயே பேசு.
இந்த பாருடி, நல்லா கேட்டுக்க. இந்த நிமிஷத்துல இருந்து அந்த பையன்கிட்ட பேசுறதோ பாட்டு கத்து கொடுக்கறதோ எதுவுமே இருக்க கூடாது.
என்னம்மா காரணம்?
இதுல சுமந்தேண்டி, பத்து மாசமா சுமந்தேண்டி, உன்னை பெத்தபடி எங்கிட்ட காரணம் கேக்குற.
அம்மா, என்ன பெத்ததுக்கு பதிலா ஒரு ரேடியோவையோ டேப் ரெக்கார்டரையோ பெத்திருக்கலாம். அதுதான் சுவிட்ச் போட்ட உடனே பாட்டு சுவிட்ச் போட்டா நிறுத்தும். நான் உயிருள்ள பொண்ணுமா.
அதனால
கல்யாணி சுமார், கீதா, நான் சொல்றத கவனமா கேளு. இனிமே நீ இவனோட தான் பழகணும், பார்க்கணும், பேசணும். புடி.
இத மீறி ஏதாவது பண்ணுனே கொலை பண்ணிடுவேன், ஜாக்கிரதை.
நிறுத்துங்க, இதுதான் நம்ம வீடு.
இதுதான் உங்க வீடா?
எஸ் சார், வாசல் வரைக்கும் வந்துட்டீங்க. காபி சாப்பிட்டு போலாமே.
காஃபி
சார், நான் வந்ததுலேருந்து இங்கே தான் காஃபி டிஃபன்லாம்.
அப்போ ஹோட்டலா?
ஹோட்டலில் கிட்டத்தட்ட மெஸ் மாதிரி.
நல்லா இருக்குமா?
அதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும்.
ஓகே. ம்
நீ வண்டியில இரு, அஞ்சு நிமிஷத்துல அவர் வந்துருவாரு.
என்னையா அவரையா?
சொல்றத கேளுப்பா, நீங்க வாங்க.
நோ நோ, அவரும் வரட்டும்.
நான் நினைச்சேன் நீங்கள் கூப்பிடுவீங்கன்னு.
ஆ ஏ என்னங்க இதெல்லாம்? எனக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும், நீங்கள் சுத்துங்க.
தள்ளே, நான் இவருக்கே சுத்திடுறேன்.
இப்படி சுத்தி ரொம்ப நாளாச்சு. வை <laughs> வாங்க.
சௌக்கியமா?
அவ சௌரியமா தான் இருப்பா. ம் ஆ சார் சார், <laughs> இதுதான் என் பொண்ணு கீதா.
Hello, nice meeting you.
நாங்கள் சொல்ல
என்னத்த சொன்ன? அம்மா, இவர் தான் ஆபீசர். கும்பிடு கும்பிடு. என்ன காபி கொண்டா. Come come. Ah, take your seat. அலைரா மூதேவி. ஏங்க, உங்க ரயில் பிரயாணம் எல்லாம் எப்படி?
பிரமாதமா இருந்ததுங்களா?
அவர் பிரயாணத்தை பத்தி கேட்டேன், பிராணனை வாங்குறான். கொண்டா சீக்கிரம். ஆ கொண்டா, எடுத்துக்கங்க. காப்பி போட்டதே உங்களுக்காகத்தான்.
Thank you.
என் பொண்ணு கையால போட்டதே, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க.
பிரமாதங்க.
இவர் ஐயா
உங்களை கேட்குறேன்,
Strong strong tea.
டீயா காஃபிங்க?
காஃபியா?
ஆ
Strong strong.
காட்டிலாக்க அதிகாரி இல்ல, அதான் தொழில் ரீதியா காப்பிய டீங்கிறாரு. என்னங்க முக்கியமானதை சொன்னீங்களா?
ஆ சொல்லிட்டேனே, அவர் டீன்னாரு, நான் காஃபின்ட்டேன்.
அது இல்ல, கீதா கையால போட்ட காப்பின்னு.
அதை நான் சொல்லிட்டேன்.
உனக்கு வேற வேலையே இல்லையா?
எனக்கு இவரு கூட தாங்க வேலை.
ஆ அப்போ வரட்டுங்களா? ஆ யோ, முதல்ல உன் பேரை மாத்தியா?
எதுக்கு சார்?
உன் பேர் pandiyarajan, என் பேர் ஆனந்தராஜன். ரெண்டு பேர் சுருக்கமா ராஜன் வச்சுக்கிட்டோமா? கவர்மெண்ட்ல எனக்கு வர வேண்டிய லெட்டர்லாம் உனக்கு வந்துருது, உனக்கு வர வேண்டிய லெட்டர் எனக்கு வந்துருது. ஒரே கன்ஃபியூஷன்.
இதே குழப்பம் தான் சார் இங்கேயும்.
ம்
நிறைய பேர் நீங்க தான் நான் நினைச்சு ஏகப்பட்ட மரியாதை கொடுக்குறாங்க. இவ்வளவு ஏன் இந்த ஹெட்மாஸ்டர் வீடு இல்லைங்க, அவங்க கூட நான் தான் ஆபீசர் நினைச்சு நமக்கு ஏக மரியாதை.
ம் ஆ
எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சு. நீங்க வந்த பிறகு எனக்கு அந்த வீட்டுல மரியாதை குறைஞ்சிருக்கு.
யோ, யார் யார்கிட்ட மரியாதை எதிர்பார்க்கணும் ஒரு விவஸ்தை இல்ல. அந்த குடும்பமே ஒரு லூசு குடும்பம், அவங்க கிட்ட போய் என்ன பெரிய மரியாதை?
கரெக்ட் சார். நான் இவ்வளவு நாளா இங்க இருந்து கண்டுபிடிச்ச விஷயத்த நீங்க வந்த ஒரே நாளே கண்டுபிடிச்சிங்க. அதனால தான் சார் நீங்க சீனியர், நான் ஜூனியர்.
ஆ, நினைச்சேன். போய் லக்கேஜ் எடுக்க சொல்லு. நீங்க போற வாட்ச்மேன்ல?
நம்ம வாட்ச்மேனா? அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி சார். அவங்கள கவனிக்க அவனுக்கு சரியா இருக்குது. ரெஸ்ட் கிடைக்கும் போது அப்பப்ப வேலைக்கு வருவான்.
கல்யாணி, என்ன இருந்தாலும் ஆபீசர் ஆபீசர் தான்.
என்னங்க? ஆமாங்க, ஆபீசர் கலை அந்த முகத்துல சொட்டுது.
போயும் போயும் ஒரு வெறும் பயல நாம ஆபீசர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
இத்தனை நாள் நம்ம கிட்ட பழகிக்கிட்டு இருந்தானே, ஒரு வார்த்தை சொன்னானா நான் ஆபீசர் இல்லன்னு?
திருட்டு பய. நாளைக்கே சாப்பிட கூட்டு வர்றேன்.
யார திருட்டு போயிலையா?
ஆ, அவனை இல்ல, ஆபீசர.
கூட்டு வாங்க கூட்டு வாங்க. எதுக்கு நல்லா விசாரிச்சுக்குங்க, இவராவது ஆபீசர் தானான்னு.
ஆ, அது வாஸ்தவம் தான், நல்லா விசாரிக்கிறேன்.
எங்கடி போற? ஹாரன் சத்தம் கேட்டவொன்னு வந்துட்டான். இனிமே அந்த வெறும் பையில நீ பார்க்கவும் கூடாது, அவங்க கிட்ட பேசவும் கூடாது. போடி உள்ள போ.
கீதா இல்லைங்களா?
டைப் அடிக்க போயிருக்கா.
எப்ப இருந்து டைப் கிளாஸ் போகுது?
இன்னையில இருந்துதான்.
பொம்பளை பிள்ளைங்களா ஏங்க ஏங்க உட்காரும் போது சேரலாம் தெளிக்கிறீங்களே.
மருந்து அடிக்கிறேன்ப்பா.
நான் நினைச்சேங்க உங்க வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஒரே பூச்சி தொல்லை.
பூச்சி மட்டும் இல்லப்பா, கண்ட பயலுங்க வந்து உட்கார்ந்துடுறானுங்க. உட்கார்ந்தா எந்திரிக்கிறதே இல்ல, ஆறு ஆறுன்னு அறுக்குறானுங்க. இப்ப மருந்து அடிக்கிறேன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல உள்ள தூக்கி போட்டு எல்லாத்தையும் பூட்ட போறேன்.
என்ன அங்கிள்
அங்க வாடா. பெரியவங்க சொல்லுவாங்க, முதல்ல வாழலை, அப்புறம் தையலை, கடைசியில கையிலன்னு. உங்க வீட்டில் என்னடான்னா எனக்கு முதல்ல வாழலையில கவனிச்சாங்க, நேரடியாக கைக்கு வந்துட்டாங்க. ஏண்டா நான் வந்த புதுசுல ஆஹா ஓஹோன்னு கவனிச்சாங்க, இப்போ என்னடான்னா நான் உள்ள வந்தால போர் அடிச்ச மாதிரி பேசுறாங்க. என்ன விஷயம்?
இது கூட தெரியாதனால தான் அந்த ஆனந்த் ஆபீசரா இருக்காரு, நீங்க அவருக்கு கீழே வேலை செய்யறீங்க.
அவர் ஆபீஸருக்கு படிச்சிருக்காரு, அதனால அந்த வேலை செய்யறாரு.
நீங்களும் ஆபீசருக்கு படிச்சிருந்தா எங்க அக்கா உங்களுக்கு கட்டி கொடுத்திருப்பாங்கல்ல.
என்னடா சொல்ற?
எங்க அக்காவை அந்த ஆனந்த் ஆபீசருக்கு கட்டி கொடுக்கறதா எங்க அப்பா அம்மா பேசிக்கிறாங்க.
ஏண்டா நான் உங்க அக்கா கிட்ட எப்படி பழகிறேன்னு உங்க அப்பா அம்மாக்கு தெரியல, எப்படிடா திடீர்னு வேற ஒருத்தர் கட்டி கொடுப்பாங்க?
நீங்க நிஜமான ஆபீசர்னு பேசாம இருந்தாங்க, இப்பதானே தெரியுது நீங்க டூப்ளிகேட் ஆபீசர்னு.
என்னைக்குடா நான் உங்ககிட்ட ஆபீசர்னு சொன்னேன்?
நீங்க ஆபீசர் இல்லைன்னாவது எங்க கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
ஆஹா, இப்ப அந்த ஆள் ஆபீசர் இல்லைன்னா வேற எவனா கன்சாமி கோவிந்தசாமி ஆபீசர் வந்தா உங்க அக்கா கட்டி கொடுத்துருங்களா?
ஆமா, அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
என்ன ஜாதிடா உங்க ஜாதி? ஆபீசர் மாப்பிள்ள தான் கட்டிக்கணுன்ற ஜாதி.
எங்க ஜாதி பத்தி என்ன வேணா சொல்லிக்கோங்க, என்னையும் எங்க அக்காவை மட்டும் திட்டாதீங்க. உங்களை பார்க்க கூடாதுன்னு சொன்ன போது எங்க அக்கா எவ்வளவு அழுதுச்சு தெரியுமா?
அழுது என்ன பிரயோஜனம்? என் மேல ஆசை இருந்தா என்ன பார்க்க ஏதாவது ஐடியா பண்ணிருக்கோனா?
உங்களுக்கு தான் தெரியுமே எங்க அக்கா கொஞ்சம் மூளை கம்மின்னு.
அதனாலதான் என்ன லவ் பண்ற. இப்ப நான் சொல்ற மாதிரி நீ செய்யற.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.